அவ்வளோதான், முடிஞ்சிச்சு மக்களே. நம்ம ஸ்ருதிகா நாமினேஷனில் வந்திருக்காங்க. இந்த கரண் குரூப் கூட சவகாசமே வேணான்னு சொல்லிட்டு நம்ம வெளியே இருந்து புலம்பிட்டு இருந்தோம். ஆனால் ஸ்ருதிகா தான் கேட்கல. ஸோ கடைசியில் நாமினேஷன் டாஸ்கில் பாருங்கள், கரனுக்கு வந்து ஷில்பா சும் தான் முக்கியம்னு சொல்லிட்டு காமிச்சிட்டான். ஸோ இந்த வாட்டி நாமினேஷனில் குரூப் குரூப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு குரூப் வந்து விவினோட குரூப்பு, கரண் டீமில் வந்து ஸ்ருதிகாவும் இருக்காங்க இல்லையா, 4 பேர் இருக்காங்க. இன்னொன்று வந்து ரஜித் அண்ட் சாஹத் தனியாக இருக்காங்க. ஸோ அப்போது கரண் வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா, கரண் அவங்க குரூப்லேருந்து யாராவது ஒருத்தரை வந்து அனுப்பியிருக்கணும் இல்லையா. கரண் ரொம்ப ஈஸியாக ஸ்ருதிகாவை விட்டு கொடுத்துட்டாங்க. ஸ்ருதிகாவை ரஜித்தோட குரூப்பில் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ இதில் தெரியும், இந்த மாதிரி நடக்கும்போது கண்டிப்பாக இவங்க நாமினேட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரியும். ரொம்பவே சேஃபாக வந்து இந்த கரண் டீம் வந்து விளையாடிருக்காங்க. ஸோ எஸ்பெஷலி சும் கரண் வந்து ரொம்ப கன்னிங்னு சொல்லலாம். அந்த வீட்டில் இருக்கிற விவினும் அவினாஷ் எல்லாம் கம்பேர் பண்ண சும் கரண் தான் இருக்கிறதுல ரொம்பவே விஷம்னு சொல்லலாம். ஸோ கடந்த கொஞ்ச நாளாக ஸ்ருதிகா இவங்க குரூப் கிட்ட நல்லா தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஷில்பாக்கு ஏதாவது ஒன்றுனா விவின் கிட்ட ஸ்ருதிகா தான் பேசுகிறாங்க. கரண் போய் பேசல, சும் போய் பேசல. ஸோ ஓப்பனாக வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறது அங்கே ஸ்ருதிகா மட்டும்தான். கரண் வந்து இவங்களுக்கு தெரியாமல் வந்து ஒரு பொலிட்டிக்ஸ் வந்து ஆடிட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவினாஷ் கூட ஒரு சாஃப்ட் கார்னர், விவின் கூட ஒரு சாஃப்ட் கார்னர் அப்படி வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நாமினேஷன்லேருந்து எஸ்கேப் ஆகலாம் இல்லையா. ஸோ இந்த கேம் வந்து மற்ற யாருக்குமே அங்கே புரிய மாட்டேங்குது, என்ன நடக்குது கரணுக்கும் விவின்க்கும் அவினாஷ்க்கும் நடுவில்னு சொல்லிட்டு. பிக் பாஸ் வந்து இந்த வாரம் நாமினேஷன் 3 குரூப்பாக வந்து செப்பரேட் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ விவின் ஒரு குரூப்பு, கரண் சிம் ஷில்பா ஒரு குரூப்பு, அதுக்கப்புறமேட்டு குரூப்பே இல்லாத குரூப் இருக்கு இல்லையா, நம்ம ஸ்ருதிகா, ரஜித் அண்டு சாஹத், இவங்க 3 பேர் ஒரு குரூப்பாங்க. எப்படி பாருங்கள், யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ ஒவ்வொரு குரூப்பும் வந்து இந்த டைம் ரூம்குள்ளே போகணுமா. ஸோ அதுக்கப்புறமேட்டு ஒவ்வொரு டீமும், இந்த 2 டீம் இருக்காங்க இல்லையா, மாற்றி மாற்றி வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ யார் வந்து அங்கே ஒரு ஸ்டாப் போர்டு இருக்குது, ஸ்டாப் போர்டு யார் வந்து காமிக்கிறாங்களோ இல்லைனா வந்து பேசுகிறாங்க, பின்னாடி இருக்கிறவங்க பேசினா கூட அந்த டீம் ஃபுல்லாகவே வந்து நாமினேஷனில் போயிடுவாங்க. இதுதான் வந்து ரூல். ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வந்து ப்ரொவோக்கிங்காக தான் கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆன்சர் பண்ணக்கூடாது, பொறுமையாக ஆன்சர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா ரொம்ப தெளிவாக வந்து சொல்லி புரிய வச்சுருந்தாங்க ரஜித் கிட்டேயும் சாத் கிட்டேயும். ஆனால் இவங்க கையில் மாட்டிக்கினாங்க. இப்போ ரஜித்தாலேயும் சாத்தாலேயும் வந்து ஸ்ருதிகா நாமினேட் ஆகிட்டாங்கன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு ரீசன் வந்து கரண் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கரண் வந்து ஸ்ருதிகா விட்டு கொடுத்துருக்க கூடாது. செகண்ட் வந்து இந்த ரஜித் சாஹத், இவங்க 2 பேர் 3 பேராலேயும் தான் வந்து இப்போ நம்ம ஸ்ருதிகா வந்து நாமினேஷனில் வந்திருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் வந்து கரண் டீமு ஒவ்வொருத்தராக வந்து கேட்குறாங்க கொஸ்டின்ஸ், சாஹத் கிட்டேயும் ஸ்ருதிகா கிட்டேயும் அதே மாதிரி ரஜித் கிட்டேயும். ஆனால் கரண்லாம் வந்து ரஜித்தை தான் டார்கெட் பண்ணுறான். ஸோ கரண் மறந்துட்டான் போல், அந்த குரூப்பில் நம்ம ஸ்ருதிகாவும் இருக்காங்களே, அதனால நம்ம கொஞ்சம் பார்த்து பேசணும்னு சொல்லிட்டு. விவின் டீமும் அதே மாதிரி தான். விவின் வந்து எல்லாரையும் வந்து டார்கெட் பண்ணி தான் வந்து பேசினாங்க, விவினோ அவினாஷோ ஈஷாவும். ஸோ ஈஷா ஒரு விஷம். அந்த வீட்டில் வந்து எல்லாருமே வந்து பாய்சன் பாட்டில் தான் இருக்குது. அவினாஷ் கொஸ்டின் கேட்கும்போது தான் நினைக்கிறேன் சஹாத் கிட்ட, ஆமாம் அவினாஷ் தான் கொஸ்டின் கேட்டார். ஸோ அந்த டைமில் சாஹத் கிட்ட மேத்ஸ் ரிலேட்டடாக கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தாங்க. சாஹத் வந்து ஆன்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் ரஜித்க்கு எங்கேருந்து தான் வந்து அந்த ஒரு இரும்பல் வந்ததுன்னு தெரியல. அவர் இரும்ப ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு பானி வேணும், தண்ணி வேணும்னு சொல்லிகிட்டே இருந்தார். ஸோ இது கேட்ட உடனே சாஹத் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டாப் போர்டு காமிச்சிட்டாங்க அவினாஷ்க்கு. அவ்வளோதான், யார் வந்து போர்டு காமிக்கிறாங்களோ, ஸ்டாப் போர்டு காமிக்கிறாங்களோ அந்த டீமே வந்து நாமினேட் ஆகும். ஸோ பிக் பாஸ் ரொம்ப கோவப்பட்டு, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் ரூல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு, அதுக்கு தெரிஞ்சும் வந்து எதுக்கு வந்து நீங்கள் இது பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாங்க. ரஜித் வந்து தண்ணி கேட்டாங்க, அதே மாதிரி சாஹத் வந்து ஸ்டாப் போர்டு காமிச்சாங்க. இவங்க ரெண்டு பேராலேயும் வந்து நம்ம ஸ்ருதிகா சம்பந்தமே இல்லாமல் ஸ்ருதிகா வந்து நாமினேட் ஆகிட்டாங்க பாருங்கள். இந்த வாரம் நாமினேஷனில் மூணே மூணு பேர் தான் இருக்காங்க, ரஜித், சாஹத் அண்ட் நம்ம ஸ்ருதிகா. ஸோ இந்த வாரம் ஓட்டிங் வர இன்னைக்கு, அதாவது வெனஸ்டே மத்தியானத்தோட கூட முடியுதுன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வருது. ஸோ இன்றைக்கி 1 மணி வரைக்கும் தான் இருக்குது மக்களே ஸ்ருதிகாவுக்கு ஓட் பண்ணுறதுக்கு. ஸோ மேக்ஸிமம் ஓட் போடுங்க. இந்த குரூப்பில் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கிறது நம்ம ஸ்ருதிகா மட்டும்.
தான்.
ரஜித்துக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, அதே மாதிரி சாஹத்துக்கும் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ரஜித்தையும் சாஹத்தையும் எல்லாம் வந்து டாப் 5ல தான் வச்சுருக்காங்க மக்கள். ஸோ இவங்க ரெண்டு பேரை கம்பேர் பண்ணும்போது ஸ்ருதிகாவுக்கு தான் வந்து ஓட்டு கம்மியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது மக்களே. ஸோ தயவு செஞ்சு ஸ்ருதிகாவுக்காக ஓட்டு போடுங்க. நம்மளுக்கு டைமே கிடையாது, இன்னும் சில மணி நேரம் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து ஓட்டிங் வந்து க்ளோஸ் ஆயிரும். பிக் பாஸ் ரொம்ப அன்ஃபேராக வந்து பண்ணுறாங்க. இந்த வாரம் எல்லாருமே பிடிச்சி நாமினேஷனில் போடணும். கடைசி வாரம் ஆயிடுச்சுல்ல, அப்புறம் என்ன எல்லாருமே வந்து நாமினேஷனில் போடுறதுக்கு? அந்த மாதிரி நாமினேஷனில் போட்டால் மெயினாக வந்து ஷில்பா போவாங்க, அதே மாதிரி ஈஷா போவாங்க, சிம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நம்ம ஸ்ருதிகா சேவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஷில்பாயும் சிம்மையும் கம்பேர் பண்ணும்போது ஸ்ருதிகாவுக்கு ஓட்ஸ் நிறைய இருக்குது, ஈஷாவுக்கும் ஓட்ஸ் கம்மி தான் இருக்குது. ஸோ எல்லாருமே மொத்த ஹவுஸுமே வந்து நாமினேஷனில் போயிருந்தா இப்போது நம்ம ஸ்ருதிகா அங்கே சேஃபாக இருந்திருப்பாங்க. பிக் பாஸ் வந்து நம்ம ஸ்ருதிகாவுக்கு ஒரு அன்ஃபேர் தான் வந்து பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். தேவையில்லாத 2 பர்சன்ஸ் கிட்ட இருந்துட்டு இப்போ ஸ்ருதிகா வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. அவங்க இந்த டாஸ்க் வந்து நல்லா தான் விளையாடினாங்க. ஆனால் ரஜித் அண்ட் ஷஹத்தால வந்து நாமினேட் ஆகிட்டாங்க.
ஸ்ருதிகா.
ஸோ மக்களே, நமக்கு டைம் இல்லை, தயவு செஞ்சு ஓட்ஸ்லாம் பண்ணுங்கள். நம்ம ஸ்ருதிகாவுக்கு மேக்ஸிமம் ஓட்ஸ் பண்ணி அவங்கள வந்து நாமினேஷனில் காப்பாற்றணும், அதுதான் நான் சொல்லுவேன். இவ்வளோ நாளாக குரூப் குரூப்புன்னு சொல்லிட்டு இருந்து இந்த கரண்லாம் வந்து என்ன பண்ணியிருக்கான்னு பாருங்கள். ஸோ கரண் வந்து நினச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்ருதிகாவை அந்த டீம்லேருந்து காப்பாற்றிருக்கலாம். ஏன் கரனுக்கு போய் உட்காரலாம்ல ரஜித் கூட, இல்லைன்னா சும்மா அனுப்பலாமே. அப்படிலாம் இல்லை, கரனோட ப்ரியாரிட்டி இந்த ஷில்பா சிம் தான். அது முன்னாடியே வந்து சொல்லிட்டாங்க. நம்ம ஸ்ருதிகா தான் வந்து இது தெரிஞ்சும் பரவாயில்ல எனக்கு இது போதும்னு சொல்லிட்டு அவங்களோட பிளேஸ் அவங்களே வந்து செலக்ட் பண்ணாங்க. நம்ம ஸ்ருதிகா டாப் 5ல இருக்கணும், இல்லைன்னா ஃபினாலில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாரும் ஸ்ருதிகாவுக்கு தயவு செஞ்சு ஓட் போடுங்க. இனிமேல் நம்மளுக்கு டைம் இல்லை. மேபி இது ஸ்ருதிகாவோட கடைசி வாரமாக கூட இருக்கலாம்.